ரைட், ஹதீசன் ரெண்டு. عن النواس بن سمعان الأنصاري رضي الله عنه قال: سألت رسول الله صلى الله عليه وسلم عن البر والإثم فقال: البر حسن الخلق والإثم ما حاك في صدرك وكرهت أن يطلع عليه الناس. Right, நல்ல ஒரு அருமையான ஹதீஸ் தான். ஏற்கனவே நாங்கள் படித்த அந்த ஜவாமிஉல் கலீம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த அந்த சொற்சுருக்கம், கருத்து செறிவு மிக்க வார்த்தைகள், அதற்கான சிறந்த உதாரணமாக இந்த ஹதீஸையும் எங்களுக்கு குறிப்பிடலாம். ரைட், அதாவது நவாஸ் இப்னு சம்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட போயிட்டு கேட்குறாங்க. எதை பற்றி கேட்குறாங்கன்னா, அல் பிர் வல் இஸ்ம், நன்மையை பற்றியும் தீமையை பற்றியும் வினவுகிறார்கள். அப்ப இதில் பாருங்க, இணைந்து பாருங்க. சஅல்து நான் வினவினேன், நான் கேட்டேன். சரி, சஅல்துன்னா நான் கேள்வியா கேட்கிறேன், நான் வினவினேன், நான் கேட்டேன். யாருக்கிட்ட? ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் கேட்டேன், நான் வினவினேன். ஓகே, இதை பற்றி அண்ணண்ட பற்றி, அல் பிர்ரி வல்லிசும், அல் பிர் அண்ணா நன்மை, வல்லிஸ்மண்டா பாவம், நன்மையை பற்றியும் பாவத்தை பற்றியும் நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் கேட்டேன் என்று யாரு சொல்றாரு? நவாஸ் இப்னு சம்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. ரைட், அப்போது ஃபகால, ஃபகால என்றால் கூறினார். ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நன்மையை பற்றியும் தீமையை பற்றியும் பின்வருமாறு சொன்னார்கள். என்ன? அல் பிர்ரு ஹுஸ்னுல் குலுக் வல் இஸ்மு மா ஹாக ஃபீ சத்ரிக் வ கரிஹ்த ஐ யத்தலிஅ அலைஹி நாஸ். பாருங்கோ, அல் பிர், அல் பிர் என்றால் நன்மை, நன்மையான காரியங்கள் எல்லாத்தையும் உள்ளடக்கும் அது நன்மை. அல் பிர் என்றால் நலவு, நன்மை, உபகாரம், இது மாதிரியான கருத்துக்கள்லாம் வரும். அல் பிர், அல் பிர் நன்மை என்பது, நலவு என்பது ஹுஸ்னுல் ஹுலுக். ஹுஸ்னுல் ஹுலுக்கன்னா அவங்களோட புக்கில் அதற்கான மொழிபெயர்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன், நீங்கள் எழுதி கொள்ளலாம். ஹுஸ்னுல் ஹுலுக்கன்னா நல்ல பண்பு, நட்பண்பாடு, நல்ல பண்பாடுகளுக்கு ஹுஸ்னுல் ஹுலுக்குன்னு சொல்றேன். சரியா?
ரைட், ஹுஸ்னுல் ஹுலுக் நல்ல நற்குணம், நற்குணம் என்று சொல்லுவோம். மேலும் ஹுஸ்னண்டா அழகான, நேரடி கருத்து என்ன? ஹுஸ்னண்டா அழகான, ஹுலுக்கண்டா பண்பாடு, ஒழுக்கம், குணம். அப்ப நல்ல குணம், நல்ல பண்பாடு என்ற கருத்துல வரும். அல் பிர்ரு ஹுஸ்னுல் ஹுலுக், நன்மை என்பது நற்குணமாகும், நன்மை என்பது நல்ல பண்பாடுகளாகும், நன்மை நன்மை என்பது நல்லொழுக்கமாகும். இந்த மாதிரியான கருத்துகள் எடுக்கலாம். ரைட். அல் அப்ப அல்பிர்ரு ஹுஸ்னுல் ஹுலுக், நன்மை என்பது நலவு என்பது நற்குணமாகும். வல் இஸ்மு, வ அண்டா உங்களுக்கு தெரியும். மேலும் அல் இஸ்மு, வல் இஸ்மு, இஸ்மண்டா பாவம், இஸ்மண்டா என்ன? பாவம். ரைட். பாவம் என்பது மா ஹாக ஃபீ சதுரிக், மா ஹாக உறுத்தக்கூடியது, மா ஹாக உறுத்தக்கூடியது, எதில் உறுத்தக்கூடியது? ஃபி சதுரிக், ஃபி அண்டா இல், சதுரண்டா உள்ளம். நாங்க சூரத்து நாச படிக்கிற நேரம் படிச்சோம்னா உள்ளங்கள் என்று படித்தோம். சதுருன் அதாவது அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மனித உள்ளங்களில், மனிதர்களுடைய உள்ளங்களில் அவன் ஊசலாட்டத்தை ஊசலாட்டத்தை ஏற்படுத்துகிறான் என்று பார்த்தோம். இப்போ சுதூரண்டா உள்ளங்கள், அதோட ஒருமைதான் சதுர், உள்ளம் என்ற கருத்துல வரும். சதுரிக்க உனது உள்ளம், ஃபீ சதுரிக்க உனது உள்ளத்தில், மாஹாக்க ஃபீ சதுரிக்க உனது உள்ளத்தில் உறுத்தலை ஏற்படுத்தக்கூடியது. ரைட். அப்ப வல்லிஸ்மு பாவம் என்பது என்னென்றா மாஹாக்க ஃபீ சதுரிக் உனது உள்ளத்தில் உறுத்தலை தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது என்று வரும். ஓகேயா? உனது உள்ளத்தில் தடுமாற்றத்தையோ அல்லது உறுத்தலையோ ஏற்படுத்தக்கூடியது. ரைட், கிளியரா அந்த பகுதி?
ஆ சார்.
கிளியர் தானே? Right, okay. அப்ப வல்லிஸ்மு மா ஹாக ஃபீ சத்ரிக், உனது உள்ளத்தில் தடுமாற்றத்தை அல்லது உறுத்தலை ஏற்படுத்தக்கூடியது. ரைட். மட்டுமல்ல, வக்கரிஹ்த, வக்கரிஹ்த நீ வெறுப்பாய், வ அண்டா மேலும், கரிஹ்த அண்டா வந்து நீ வெறுத்தாய் என்றுதான் மொழிபெயர்க்கல் அந்த மொழிபெயர்ப்பு வரும். ஆனா இந்த இடத்துல நாங்க நீ வெறுப்பாய் என்றுதான் மொழிபெயர்ப்போம். சரியா? நீ வெறுப்பாய், எதை வெறுப்பாய் என்று சொன்னா ஐயத்தலிஅ, ஐயத்தலிஅ அறிந்து கொள்வார்களோ, எதை அலைஹி அந்த அந்த குறிப்பிட்ட விஷயத்தை பழகினா அதனை அறிந்து கொள்வார்களோ என்று நீ வெறுப்பாய். யாரு? அன்னாஸ். அன்னாஸ் அண்ணா மனிதர்கள், மக்கள். அதாவது வக்கரிஹ்த ஐயத்தலிஅ அலைஹின்னாஸ், அந்த பாவத்தை மனிதர்கள் அறிந்து கொள்வார்களோ என்று நீ வெறுக்கக்கூடியதும் உனது உள்ளத்தில் உறுத்தலை ஏற்படுத்தக்கூடியதும் பாவமாகும். அப்ப பாவம் என்றால் என்ன? வல்லிஸ்மு பாவம் என்பது மஹாக ஃபீ சதுரிக் உனது உள்ளத்தில் உறுத்தலை ஏற்படுத்தக்கூடியது, தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. மேலும் வகரிஹ்த ஐயத்தலிஅ அலைஹின்னாஸ், பாவம் என்பது அதனை பிற மனிதர்கள் அறிந்து விடுவார்களோ என்று நீ வெறுப்பது, நீ வெறுக்கக்கூடியது, அதுதான் பாவம். அப்ப இன அதாவது இப்ப பிர்ரண்டா என்ன? நன்மை. நன்மை என்பது நற்குணம், நல்ல குணம், நல்ல பண்பாடு. பாவம் என்றா என்ன? பாவம் என்றா நிறைய விஷயங்கள் இருக்குது. பாவம் என்று சொல்றதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொன்றா பட்டியல் படுத்த இயலாது. அப்ப ஹதீஸ் பெரியசா போய்த்திடும். சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக சொன்னாங்க ரசூலுல்லாஹ். என்ன சொன்னாங்க? உனது உள்ளத்தில் உறுத்தலை ஏற்படுத்தக்கூடியது, மற்றவங்க பார்த்துடுவாங்கன்ற அந்த பயம் உனக்கு இருந்தா அது பாவம் தான். மற்றவங்க பார்க்கறத நீ வெறுக்கிறியா, உனது உள்ளத்துல ஒரு ஒரு தடுமாற்றம், ஒரு உறுத்தல் இருக்குதா, அப்படியா இருந்தா அந்த காரியம் பாவம் தான். அப்ப நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளால வரும் இல்லையா? இப்ப உதாரணமாக ஆஹ் நீங்க ஒரு குறிப்பிட்ட காரியத்தை செய்றீங்க, மற்றவங்க பார்த்தாலும் பிரச்சனை இல்லை என்று இருந்தா, உங்களோட உள்ளத்தில் எந்த விதமான தடுமாற்றமும் இல்லை என்று இருந்தா, நீங்க ரிலாக்ஸா இருந்தீங்கன்னு சொன்னா அது பாவமான காரியம் அல்ல. ஆனா மற்றவங்க பார்த்தா என்னமாலும் நினைப்பாங்களோ தெரியா, மற்றவங்க பார்க்கறத நீங்க விரும்புறீங்க இல்ல, உங்களோட உள்ளத்துல ஏதோ ஒரு மூலையில ஒரு குறுகுறுப்புண்டு அல்லது ஒரு தடுமாற்றம் உண்டு அல்லது ஒரு உறுத்தல் உண்டு இருக்குது அப்படி என்று சொன்னா நிச்சயமாக அது என்ன, அது பாவம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுனாங்க. அப்போ விளங்கிக்கும் இந்த ஹதீஸ் என்ன, நவாஸ் இப்னு சம்ஆன் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, நன்மை என்றால் என்ன, பாவம் என்றால் என்ன, அல்லது நன்மையை பற்றியும் பாவத்தை பற்றியும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போயிட்டு நவாஸ் இப்னு சம்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்குறாங்க. கேட்ட டைம்ல சொல்றாங்க, அல் பிர்ரு ஹுஸ்னுல் ஹுலுக், நன்மை என்பது நற்குணமாகும். வல்லிஸ்மு மா ஹாக ஃபீ சத்ரிக் வ கரிஹ்தா யத்லிஅ அலைஹின் நாஸ், பாவம் என்பது பாவம் என்பது என்ன, உனது உள்ளத்தில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதும் மக்கள் அதை கண்டு விடுவார்களோ, மக்கள் அதனை கண்டு விடுவதை நீ வெறுக்கக்கூடியதுமாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஓகே, ஹதீஸ் கிளியரா எல்லாருக்கும்? ஹதீஸ் கிளியரா?
ரைட். இப்போ இந்த ஹதீஸ்ல ஹுஸ்னுல் ஹுலுக்கன்னா நற்குணம் உங்களோட புக்ல இல்லை இருக்கும். இப்போ அலைஹி அண்டிக்கிறது வந்து உண்மையில அலைஹி என்ற தனிய மொழிபெயர்க்கிறதாக இருந்தால் அதன் மீது என்ற கருத்துல தான் வரும். ஆனால் அப்படி அல்ல. இத்தல அலா அறிந்து கொண்டான், ஐயத்தலிஅ அதாவது சில வினை சொற்களோடு இடை சொற்கள் சேர்ந்து வரும். மிச்சம் டீப்பா தேவையில்ல அந்த விஷயங்கள். இப்ப ஐயத்தலி அலைஹி அதனை அறிந்து விடுவார்களோ, யாரு? அன்னாஸ். அன்னாஸ் உங்களுக்கு தெரியும், மனிதர்கள். மனிதர்கள் அந்த பாவத்தை அறிந்து விடுவார்களோ என்று நீ வெறுக்கக்கூடியது தான் பாவம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ரைட். உங்களுக்கு கேட்ட பொருள் தெளிவாக விளங்கியிருக்கும். திருப்ப நான் ஒரு முறை சொல்றேன். நவாஸ் இப்னு சம்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு என்ற அன்சாரி தோழர் அறிவிக்கிறார்கள். ரைட். அன்சாரி தோழர் என்றா உங்களுக்கு தெரியுமா என்ன அப்படி என்று? அன்சாரி தோழர் அப்படி என்றா யாருக்காவது தெரியுமா? ஆ சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. அன்சாரி தோழர் என்றா என்ன தெரியுமா? அன்சாரி என்றா யாரு? அன்சாரிகள்.
மதீனாவாசிகள்.
ஆ ரைட், ஓகே, மதீனா வாசியல. அப்ப நவாஸ் இப்னு சம்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஆஹ் மதீனாவை பிறப்பிடமாக கொண்ட மதீனாவிலேயே இருந்த ஒரு சஹாபி தான் நவாஸ் இப்னு சம்ஆன். அப்ப அவர் போயிட்டு, நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நலவு கமா தீமை குறித்து வினவினேன், அல்லது நன்மை கமா பாவம், நன்மை பாவம் குறித்து வினவினேன். அதற்கு நபி அவர்கள் ஆஹ் பின்வருமாறு பதில் அளித்தார்கள். எவ்வாறு பதில் சொன்னார்கள்? அல்பிர் என்றால் அதாவது நன்மை என்பது நற்குணமாகும், தீமை என்பது உனது உள்ளத்தில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதும் மக்கள் அதை கண்டுவிடுவதை நீ வெறுக்கக்கூடியதுமாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளக்கமாக சொன்னார்கள். ரைட். அப்ப இந்த ஹதீஸ்ல உவமானம் உவமேயம் எதுவும் கிடையாது. அதாவது ரசூலுல்லாஹ் ஒன்றோட ஒப்பிட்டு சொல்லல, குறிப்பாக கேட்ட கேள்விக்கான விடைய ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்க. அந்த வகையில நாங்க இப்ப நேரடியாக படிப்பினைகளை பார்த்தோம்னு சொன்னா, ஒரு முதலாவது படிப்பினை என்னென்றா, ஒரு பேணுதலான வாழ்க்கை, ஒரு பற்றற்ற வாழ்க்கை, அல்லாஹு தாலா விரும்பக்கூடிய வாழ்க்கை. இந்த வாழ்க்கைக்கான அடிப்படை வழிகாட்டல் ஒன்று இந்த ஹதீஸ்ல முன்வைக்கப்பட்டிருக்குது. நாங்க எங்க போனாலும் எந்த இடத்துல இருந்தாலும் நாங்க செய்யக்கூடிய காரியம் நன்மையா தீமையா என்று பார்க்கறதுக்கு அல்லாஹு தாலா எங்கட உள்ளத்திலேயே ஒரு அளவுகோல் ஒன்றை வச்சுக்கிறார். சரியா? ஒரு உரைகள் ஒன்றை வச்சுக்கிறார். அந்த உரைகளில எங்களுக்கு உரசி பார்க்கலாம், நான் செய்யக்கூடிய செயற்பாடு நன்மையா தீமையா. எங்களோட உள்ளம் ரிலாக்ஸ் ஆயிக்குது, எங்களோட உள்ளம் அமைதியாக இருக்குது, எங்களோட உள்ளத்துல எந்த விதமான தடுமாற்றமும் இல்லை என்று இருந்தா நாங்க செய்யற அந்த காரியம் நன்மையான நலவான காரியம்.
ஆனா எங்களோட உள்ளம் தடுமாறுது, மற்றவங்க வந்துடுவாங்களோ பார்த்துடுவாங்களோ ஏதாவது சொல்லிடுவாங்களோ என்ற ஒரு பயம் ஒன்றும் இருக்குது. அப்படியா இருந்தா நாங்க செய்யக்கூடியது பாவம், தீமை. எனவே ஒரு பேணுதலான அல்லாஹு தாலா விரும்பக்கூடிய ஒரு வாழ்வொன்றுக்கான அடிப்படை வழிகாட்டல் வந்து இந்த ஹதீஸ்ல தரப்பட்டிருக்குது. ரைட். இங்கே வந்து பிர் என்ற சொல், பிர் என்றால் என்ன? பிர் என்ற சொல் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது இல்லையா? பிர் என்றால் உண்மையிலே சகல விதமான நன்மைகளையும் நலவுகளையும் குறிக்கும் ஒரு சொல்லாக காணப்படுகின்றது. எனவே நீங்க எந்த நன்மையான காரியத்தை செஞ்சாலும் எந்த நலவான காரியத்தை செஞ்சாலும் அது வந்து பிர் என்ற சொல்லுக்குள்ளால வரும். அப்ப நீங்க ஹுஸ்னுல் ஹுலுக், பிர்ரண்டா என்ன? நன்மை என்பது என்ன? நற்குணம். அப்ப நீங்க எந்த இடத்துல எப்படி நடக்கிறீங்களோ அதுதான் உங்களோட குணமாக வெளிப்படும். எனவே பிர் என்ற சொல் வந்து வெறுமனே ஒருவருக்கு உதவி செய்வதை மாத்திரம் குறிக்காது. பிர் என்ற சொல் வந்து பெற்றோருக்கு உபகாரம் புரிவதை மாத்திரம் குறிக்காது. பிர் என்ற சொல் வந்து பாதையில் உள்ள மனிதர்களுக்கு இடர்களை ஏற்படுத்தக்கூடிய கல்லு முள்ளு ஆஹ் இதுகளை அகற்றுவதை மாத்திரம் குறிக்காது. பிர் என்பது எல்லா விதமான சகல விதமான நன்மையான காரியங்களையும் பிர் என்ற கருத்து தருகின்றது. விளங்கினா? அப்ப பிர் என்பது ஒரு பரந்த கருத்தை தரக்கூடியதாக இருக்குது. எனவே பிர் என்பது அதாவது நன்மை நலவு என்பது ஹுஸ்னுல் ஹுலுக், நற்குணம் ஆகும். சரியா? அப்ப பிர்ர அதாவது நன்மையை நாங்க செய்யற இடமெல்லாமே எங்களோட நல்ல குணம் என்ன செய்யப்படும்? வெளிப்படுத்தப்படும். ஓகேயா? ரைட். இது ஒரு படிப்பனையாக சொல்லலாம். ரைட். அடுத்தது அல்லாஹு தாலா இயல்பிலேயே சத்தியத்தில் அமைதி காணும் நிலைய உள்ளத்தில் ஏற்படுத்தி வைத்துள்ளார். ஆஹ் சத்தியம், உண்மை, யதார்த்தம், நன்மை இவற்றில தான் உள்ளம் என்ன செய்யும்? அமைதி காணும். சத்தியத்துக்கும் உண்மைக்கும் முரணாக எந்த ஒரு விடயம் இருந்தாலும் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது நிச்சயமாக உள்ளத்தை உறுத்தக்கூடியதாக இருக்கும். அதே போல சமூகத்துல உள்ள நல்லடியார்களுடைய பார்வையில வெறுப்புக்குரியதாகவும் அந்த காரியம் காணப்படும். நாங்க செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியம் நன்மையான உண்மையான அல்லாவுக்கு விருப்பமான காரியமாக இருந்தா எங்களோட உள்ளம் அந்த காரியத்துல அமைதி காணும், அந்த காரியத்தை செய்யறதுல நிம்மதி காணும். ஆனா எங்கட உள்ளத்துல ஒரு தடுமாற்றம் ஒன்று வந்தா, எங்கட உள்ளத்துல ஒரு உறுத்தல் ஒன்று வந்தா, அந்த காரியம் வந்து சத்தியத்துக்கும் உண்மைக்கும் முரணானதாக, அல்லாஹ்வுக்கு விருப்பம் இல்லாத ஒரு காரியமாக இருக்கும். விளங்கினா? மட்டுமல்ல, அந்த காரியம் சமூகத்தில் உள்ள நல்லடியார்களுடைய பார்வையில ஒரு வெறுப்புக்குரிய காரியமாகவும் இருக்கும். எனவே எங்களுக்கு குர்ஆன் சுன்னா உடைய வழிகாட்டல் ஒரு பக்கம் இருக்க, அல்லாஹு தாலா எங்கட உள்ளத்திலேயே சத்தியத்தில் அமைதி காணும் நிலையை வைத்துள்ளான். அதே போல அசத்தியத்தில அல்லது உண்மைக்கு புறம்பான பொய்யான காரியங்கள்ல அல்லது பாவமான காரியங்கள்ல உள்ளம் தடுமாறுகின்ற, உள்ளம் அமைதி இழக்கின்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி வைத்துள்ளான். ஓகேயா? ரைட். அடுத்த பாருங்க, பாவத்தின் அடையாளங்களை இரண்டாக பிரிக்கலாம். இந்த நபிமொழியை அடிப்படையாக வச்சு பாவத்தின் அடையாளங்களை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று அந்தரங்க அடையாளம், அடுத்து வெளிப்படையான அடையாளம். அந்தரங்க அடையாளம் என்பது ஏற்கனவே நான் சொன்னது போல உள்ளத்தில ஒரு சலனம், உள்ளத்துல ஒரு படபடப்பு, உள்ளத்துல ஒரு குழப்பம், ஒரு உறுத்தல், இப்படி ஈக்குமாக இருந்தா அது பாவம். நான் செய்ய போற ஒரு காரியம் பாவம் என்பதற்கான அந்தரங்க அடையாளம் எங்கட உள்ளம், எங்கட மனசாட்சி. அதை நாங்க மனசாட்சின்னு சொல்ல மேலும் இல்லையா? அந்த காரியத்தை நாங்கள் செய்ய முற்படுகின்ற நேரம் சலனம், படபடப்பு, குழப்பம், உறுத்தல் அல்லது அமைதியின்மை இவ்வாறான சூழ்நிலை ஏற்படுமாக இருந்தா அந்த காரியம் பெரும்பாலும் பாவமானதாக இருக்கும். வெளிப்படையான அடையாளம் என்ன? வெளிப்படையான அடையாளம் என்பது சமூகத்துல நல்லடியார்கள், அல்லாஹ்வுக்கு விருப்பமான அடியார்கள், சரியா? அந்த அடியார்கள் வெறுக்கக்கூடிய ஒரு காரியமும் பாவமானதாகத்தான் இருக்கும். ஏண்டா அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, முஸ்லிம்கள் நலவாக காணும் ஒரு விடயம் அல்லாஹ்விடத்திலும் நலவாகவே இருக்கும். அப்ப இட ஆப்போசிட்டான கருத்து என்ன? முஸ்லிம்கள் பாவமாக கருதுகின்ற ஒரு காரியம் அல்லாஹ்விடத்திலும் பாவமானதாகவே இருக்கும். எனவே முஸ்லிம்கள் பொதுவாக முஸ்லிம்கள் தான் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, பேரளவில் முஸ்லீமாக இருக்கிறவங்கள் அல்ல, தாடி அதாவது சாரி அதாவது வெளிப்படையான சில அடையாளங்களோடு மாத்திரம் முஸ்லிம்களாக இருக்கிறவங்கள் அல்ல, உண்மையான முஸ்லிம்கள். சரியா? இவங்க எந்த ஒரு காரியத்தை நலவா காண்றாங்களோ அந்த காரியம் அல்லாஹ்விடத்திலும் நலவானதாக இருக்கும். எதை அவங்க பாவம் என்று கருதுறாங்களோ அதுவும் அல்லாஹ்விடத்துல பாவமான காரியமாக இருக்கும். இது வெளிப்படையான அடையாளம். அப்ப நாங்க செய்யக்கூடிய ஒரு காரியம் நன்மையா தீமையா என்ற ஒரு தடுமாற்றம் ஒன்று இருந்தா அது நன்மையா தீமையா என்று பார்க்கறதுக்கான ஒரு அளவுகோல் ஒன்று இருக்குது. அது உள்ளத்துல மீக்கிற, வெளியிலே மீக்கிற. உள்ளத்தில் இருக்கிறத நாங்க அந்தரங்க அடையாளம்னு சொல்வோம். நாங்க செய்ய முற்படுகின்ற நேரம் எட உள்ளத்துல ஒரு படபடப்பு, உறுத்துதல், ஒரு குழப்பம் இப்படி இருக்குமாக இருந்தா அது பாவம். எனவே நாங்க செய்யக்கூடாது. அல்லது நாங்க செய்ய பார்க்கிற நேரம் சமூகத்தில் இருக்கிற நல்ல மக்கள் அதை பிழையா பார்க்கிறாங்க, அதை தவறா பார்க்கிறாங்க என்று இருந்தா அது பாவம். அதை நாங்க செய்யக்கூடாது, விட்டு விட வேண்டும். எனவே இந்த ஹதீஸ் வந்து ஒரு அடிப்படையாக இருக்குது. எதற்கு? ஒரு பேணுதலான வாழ்க்கைக்கு, ஒரு அமைதியான பற்றற்ற வாழ்க்கைக்கு, அல்லது அல்லாஹு தாலா விரும்பக்கூடிய வாழ்க்கைக்கு அடிப்படையான வழிகாட்டல் ஒன்றைத்தான் இந்த ஹதீஸ் தருகின்றது. சரியா? கிளியரா? ஓகேயா?
ஆ sir.
Right, okay. இந்த ஹதீஸ் இல்ல பெருசாக இலக்கிய நயம் என்று பார்க்கிற நேரம் பெருசா எதுவும் இல்லை. வேணுமா இருந்தா எதிர் சொற்கள் கையாளப்பட்டிருக்கிறதுகளுக்கு இலக்கிய நயமாக சொல்லலாம். அதாவது அல் பீர், பீரண்டா நன்மை, ஆஹ் அடுத்தது வல் இஸ்ம், இஸ்மண்டா பாவம். அப்ப எதிர் சொற்கள் கையாளப்பட்டிருக்கிறத சொல்லலாம். ஆஹ் வேற இனி இனிக்கிற ஹாக்க மா ஹாக்க ஃபி சதுரிக்க, மா ஹாக்க ஃபி சதுரிக்க, அந்த க க என்ற அந்த ஓசை வந்திருக்கிறதையும் கூட எங்களுக்கு ஒரு இலக்கிய நயமாக சொல்லி காட்டலாம். வேறு இனி பெருசா இந்த ஹதீஸ்ல இலக்கியம் என்று சொல்ற அளவுக்கு வேறொன்றும் நாங்க ரெண்டு வரைய பார்த்தோம். ஏன்னா மசலுல் காயிமி அலா ஹுதூதில்லாஹி வல் வாகிஇ ஃபீஹா